இன்னைக்கு anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள், ஒன்றுக்கு உண்டான ஒன்றுக்கு உண்டான அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன வழிபாடு பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி பிள்ளையார் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு நபர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்பொழுது அவர் என்கிட்ட சொன்னது, சார் ஒரு பத்து இடத்துல சிக்கல் வந்துருச்சு சார், பத்து இடத்துல போட்டு அப்படியே பிடிச்சா என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, இதுலேருந்து எதாவது ரிலீஃப் கிடைக்காதான்னு கேட்ட வாழ்க்கிட்ட நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அரசம் வேம்பு கலந்த இருக்கக்கூடிய, அதாவது அந்த அரசம் வேம்பு நாகராஜர் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை வந்து சுற்றி வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கொடுக்கும், அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு சொன்னேன். ஃபஸ்ட் அவர் எங்கே சார் இது மாற்றம் கொடுக்குமா சார்ன்னு கேட்டவர் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் பிரதட்சணம் பண்ணதுக்கப்புறம் சொன்னது, சார் ஒவ்வொன்றா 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 அப்படியே ரிலீஸ் ஆகுது சார், என்னால் உணர முடியுதுன்னு சொன்னார். இதைத்தான் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். மரத்தடி இருக்கக்கூடிய பிள்ளையார், அதே மாதிரி சர்ப்பம் இருக்கக்கூடிய பிள்ளையார், அதாவது பக்கத்தில் நாகம் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவரை வந்து பிரதட்சணம் பண்ணுறது, பிரதட்சணம் ஒரு ஒன்பது முறையோ பதினோரு முறையோ டெய்லி பிரதட்சணம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி நம்பிக்கையோடு செயல்பட்டோம்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எருக்களம்ல இருக்கக்கூடிய அந்த வேர் அதை வந்து திரியாக போட்டு விளக்கேற்றுறது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பெரிய சிக்கல், பெரிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு உண்டு. இது மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்துட்டே இருக்கோம். இதை நீங்களும் செய்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரும். திருமண பொருத்தம், அதே சமயத்தில் ஜாதகம் பார்க்கறது, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வாஸ்து சம்மந்தமான நியூமராலஜி சம்மந்தமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. இதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். Nine seven nine zero double nine one double zero four. திருச்செந்தூருடைய யாத்திரை முப்பதாம் தேதி இருக்குது. அந்த யாத்திரையில் பங்கு பெறணும்னு நினைக்கிறவாளும் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.